அண்ணா ஒரு பீர் குடிண்ணே.
வேணாண்டா.
மாமே பீர் தானே மாமே, கொஞ்சம் குடி மாமே.
ஏய் பீர் வேணாண்டா. கட்சிக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது மாமே? என்ன பேரு? ஆ, எல்லாரும் சாப்பிடுறது பிரியாணி பார்ட்டி. இது எப்படி இது?
அந்த பேரை வச்சா வெஜிடேரியன் ஓட்டு ஒண்ணு கூட விழாது.
சூப்பரா இருக்குது.
அண்ணா பேசாம பிராந்தி பார்ட்டின்னு வச்சிடலாம்.
ஆ கரெக்ட்.
செருப்பால அடிப்பாங்க பொம்பளைங்க.
ஏய் <laughs> புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் பேர்ல பார்ட்டி ஆரம்பிப்போம்டா. எம்ஜிஆர் பார்ட்டி.
நீ உங்க அம்மா வயித்துல வர்றதுக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆயிடுறா.
ஆ அப்படின்னா ஸ்டைல் மன்னன் உலகமே போற்றும் எந்திரன் அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினி பேர்ல பார்ட்டி ஆரம்பிச்சிருவோமா?
அவர்தான் அரசியலுக்கு வர மாட்டேன்னு தீர்மானமா சொல்லிட்டாரடா. அவருக்கு பின்னாடி வந்த சினிமாக்காரனெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு சீட்டுக்கு பேரம் பேசிட்டு இருக்காங்க.
அப்ப என்னதான் பண்றது?
எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவான கடவுள் திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி கடவுள் பார்ட்டி.
ஆ, என்ன பேரு வைக்கிறீங்க?
இது
முஸ்லீம் ஓட்டம் கிடைக்காது, கிறிஸ்டின் ஓட்டம் கிடைக்காது, என்ன பேரு அந்த ஆள் வைக்கிறான்?
எல்லாருடைய ஓட்டையும் வாங்குற மாதிரி கட்சிக்கு நல்ல பேரா வைக்கணும்டா.
டேய், இவன் கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரே வீம்பா இருக்கான் போல இருக்கு.
என்னப்பா பேசுற நீ? தாசன சிஎம் ஆயிட்டானா நீ தானே டிஜிபின்னு சொன்ன. கீழே நெருப்பு வச்சுட்டு மேல தண்ணி ஊத்துறே நீ. சரியான ஆள் நீ.
பிச்சைமுத்தானே,
ஆ,
இது யாரு?
காந்தி தாத்தா அது தாத்தாப்பா.
சும்மா இருங்கடா. உண்மையிலே யார் இவரு?
சச்சா அதான்ப்பா குட்டி பசங்களுக்குலாம் தாத்தாப்பா தெரியாப்பா.
ஏய் குடிகார மாதிரி பேசுற, அவரு நமக்கும் தாத்தா தாண்டா.
நான் நீ சொன்னதா கரெக்டு.
அடச்சி, கழுதையோட சேர்ந்து கண்ணுக்குட்டி பேப்பர் தின்ன மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
அவரு சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு மட்டும் தாத்தா இல்லடா,
என்னையா சொல்றான்?
அப்புறம்
நம்ம நாட்டோட தந்தை, தேச பிதா, ஃபாதர் ஆஃப் the nation, வெள்ளக்கார நாய்களை விரட்டி அடிச்ச மாவீரர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா.
அவ்வளவு பெரிய ஆளை ஏன் ஏன் இப்படி தெருவுல விட்டுட்டு மறந்துட்டானுங்க?
எங்க மறந்தோம்? எல்லா ரூபா நோட்லயும் அவர் படம் தானே இருக்கு.
ஆமால, எல்லா ரூபா நோட்லயும் இவர் படம் தான் இருக்குல்ல. இவரை நம்ம கட்சியில சேர்த்துக்கிட்டா ஒட்டு மொத்த ஓட்டும் நமக்கே வந்துரும்ல.
ஒரு வாசகம் ஆனாலும் திருவாசகம் தல. கரெக்டா சொன்ன மாமே.
நம்ம கட்சி பேரு மகாத்மா முன்னேற்ற கழகம். நம்ம கட்சியோட தலைவர் மகாத்மா காந்தி.
வா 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 வா. மகாத்மா பாட்டி,
மகாத்மா முன்னேற்ற கழகம்
வாழ்க
மகாத்மா பாட்டி.
மகாத்மா முன்னேற்ற கழகம்.
வாழ்க.
இந்த பட போதுமா? இந்த பட போதுமா? பணமரத்துல வவாலே, பணமரத்துல வவாலே.
மகாத்மா முன்னேற்ற கழகம், மகாத்மா முன்னேற்ற கழகம்.
எவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற இடம் தெரியாம போயிட்டானுங்க. இவன் ஒரு சுண்டக்கா பையன், இவன் துள்ளி என்ன ஆக போகுது?
இவனை இப்படியே விட்டா நம்ம தலைக்கு மேல வளர்ந்துருவாம்ல. ஜனங்க செம்மறியாடு, நம்ப முடியாது. இவனை விதையிலேயே வெண்ணிய ஊத்தி அவிச்சிடணும்.
ஏய் ரஹீம், அது
ரஹ்மான் மாமே. உன் பேர் தானே தாசு? நடரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?
ஹலோ ஹலோ ஹலோ,
என்னையா அது?
பொது சொத்தை கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளை, பொண்ணுங்களை வச்சு பிரார்த்தனை பண்றவனுங்களை, லஞ்சம் வாங்குற அதிகாரிங்களை, கொலையாளிங்களை, ரேப் பண்றவனுங்களை, அப்பப்ப எங்களை மாதிரி அப்பாவிங்களை உங்களை மாதிரி போலீஸ்காரங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு சட்டம் கொடுத்திருக்கிற வரம் ஆன்டிசிபேட்டரி பெயில்.
அப்படின்னா
கையடியா.
காந்திக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு எவ்வளவு ஸ்பீடா வந்தியோ அவ்வளவு ஸ்பீடா இடத்த காலி பண்ண.
எழுச்சி தளபதி, எழுச்சி தளபதி, எழுச்சி தளபதி, எழுச்சி.
இன்னும் தெளிவா இருக்கணும். ஏதாவது பணங்கன்னு கொடுக்கணும்னா
சும்மாவே நான் மென்டல்டா, எப்ப எதை பண்ணுவன் எனக்கே தெரியாது. வணக்கண்ணா. அரண்மனை மாதிரி வீடு, நம்ம எல்லாம் உள்ள போக முடியுமான்னு நினைச்சேன். உள்ள கூட்டிட்டு போய் பக்கத்துல உட்கார வச்சு சோறு போட்ட, பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்ட. இப்ப என்ன பிடிக்கலங்கிறதுக்காக உள்ள தூக்கி போட நினைச்சேனா, நான் உன் வீட்டுல பார்த்த எல்லாத்தையும் போலீஸ்ல கக்கணும்னு வச்சுக்கோ, என்னாகும் தெரியுமாண்ணா? ஏய் எடுப்பு, உன் இடுப்பு எனக்கு கரெக்டா இருக்கு, சுற்றுவேன். ரவுடியா இருந்துட்டு தான் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கேன். அனாவசியமா சீண்டாத. மண்டை சூடாகி மறுபடியும் இறங்கணும்னு வச்சுக்கோ, செத்து போவ. வரட்டுமா?
யாரு சப்போர்ட்ல இல்ல, நீ இவ்வளவு தைரியமா பேசுத?
கலாராணி, கலாராணிக்கும் உனக்கும் ஒத்து வராது, உனக்கும் எனக்கும் ஒத்து வராது. எங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான விஷயம் உன்னை தோக்கடிக்கிறது. நாங்க ரெண்டு பேரும் இப்போ மினி கூட்டணி.
ஏய்
ரொம்ப கத்தாத, அது உன் உடம்புக்கு ஆகாது. டேய் தம்பிங்களா, எவ்வளவு நாள்ரா அண்ணனுக்கே கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க? எங்க கட்சியில ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மைனாரிட்டி மக்களுக்கு எண்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தா வந்து சேர்ந்துக்கலாம். என்ன அண்ணனை பார்த்து பயப்படுறீங்களா? ஒண்ணு பண்ணுங்க, சாயந்தரம் காந்தி சிலைக்கு பக்கத்துல வந்துருங்க. அங்கதான் நம்ம ஆபீஸ், அங்க வச்சு பேசிக்கலாம். அண்ணா ஜாக்கிரதை, ஒத்தையாயிடுவ.
இவன் பாலிடிக்ஸ சீக்கிரமாவே கத்துக்கிட்டான் மாமா. நம்ம முன்னாடியே நம்ம பசங்களை தட்டிக்கிட்டு போக பாக்குறான் அவன்.
மகாத்மா முன்னேற்ற கழகம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்க, அதுக்கு ஏதோ லைசென்ஸ் வேணும்னு சொன்னாரு.
ரெஜிஸ்ட்ரேஷன்.
நீ தான் அதை பண்ணணும். எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? கட்சிக்குன்னு கொள்கையை உருவாக்கணும், ஊர்வலம் போகணும், எதிர்கட்சிக்காரங்களை விலைக்கு வாங்கணும், சீட்டுக்கு பணம் வாங்கணும், சிஎம் ஆகணும், சட்டமன்றத்துல உட்காரணும், பட்ஜெட் போடணும்.
ஆ ஆ
வருங்கால முதல்வர்.
Shut up! இது மட்டும் தெரியும். முதல்ல மகாத்மா காந்தினா யாருன்னு தெரியுமா?
எனக்கே தெரியாது. ஏதோ ஃபாதர் என்ன இது
Father of the.
Father of the nation.
Father of the
அடச்சே, முதல்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கோ. அவர் யாரு, என்ன சாதிச்சாரு, என்ன பாடுபட்டாரு, அவர் சொல்லிட்டு போன தத்துவம் என்ன, உண்மையிலேயே சத்தியம் அஹிம்சானா என்ன, இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்க.
சத்தியம் அகிம்சை அப்படின்னா என்னடா?
ஏன்பா புஷ்பராஜ தினமும் ஒரு வேஷம் கட்டிக்கிற, இதுல உனக்கு என்னதான் கிடைக்குதோ
நம்ம தந்தை பெரியாருக்கு ஊரெல்லாம் எதுக்கு செலவச்சிருக்காங்க இந்திராமா? அவங்க நமக்கு பண்ணிட்டு போன தியாகங்கள்லாம் நினைச்சு பாக்கிறதுக்கு தான்.
யோ புஷ்பராஜ், எங்கயா போற?
என்னவோ உன் பாடு.
நான் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டுட்டேன்.
அதெல்லாம் அப்புறம் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
இந்திராமா, இந்திராமா, தாசு.
ஓ போகாதயா, அடிக்க மாட்டேயா. காந்தி சத்தியம் அகிம்சைன்னு சொன்னாராமே, அப்படின்னா என்னையா?
சத்தியம் நான் உண்மை பேசுறது.
என்னது?
நீ யாரையாவது அடிச்சு அந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜு உன்னை என்ன பண்ணேன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
அடிக்கலன்னு சொல்லுவேன்.
அப்போ நீ சொன்னது பொய் தானே? அடிச்சேன்னு சொல்றதுதான் சத்தியம்.
அடிச்சேன்னு சொன்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க ஒய்யால.
உள்ள தூக்கி போட்டாலும் போலீஸ் அடிச்சாலும் உண்மைதான் சொல்லணும், அதான் சத்தியம். காந்தியடிகள் அதான் சொன்னாரு.
சத்தியன்றது உண்மை பேசுறது. இந்த அகிம்சைன்னா என்ன சொல்லியா? நான் பாக்குறேன், பதில் சொல்லு.
உன்னை யாராவது அடிச்சா, ஒருவேளை யாராவது அடிச்சா நீ திரும்பி அடிக்க கூடாது.
அது எப்படி நடக்கும்? இவ கண்டவன கண்ட இடத்துல போட்டு அடிப்பா. இவ அடிச்சாதான் பணம் கிடைக்கும், பணம் கிடைச்சாதான் எங்களுக்கு குவார்டர் கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும்.
ஆ ஆ
என்ன ஆனாலும் நீ அடிக்க கூடாது.
என் அடியா,
என்ன மாமே சொல்ற?
என் அடியா, என் அடியா புஷ்பராஜ், அடி அடியா அடிங்கிறல்ல, பொய்யால எம்எல்ஏ கை வச்சியா?
வேணாம், அடிக்க மாட்டேன். வேணாம் தாசு, வேணாம் தாசு. இதுக்கு பேருதான் ஹிம்சை. இதான் அஹிம்சை.
அப்படின்னா சைக்கிளை தூக்குனா ஹிம்சை, இறக்குனா அஹிம்சையா?
அது மட்டும் இல்ல, கொஞ்சம் முன்னாடி பிச்சை முத்து சொன்ன மாதிரி மது மாமிசம் ரெண்டுமே கூடாது.
மாமி செஞ்சுன்னா என்ன போகுது?
விலங்குகளை கொல்றது பாவம். அப்படி கொன்னு சாப்பிட்டா மனித உணர்வுகள் போய் நாமளும் மிருகம் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கு.
மிருகங்களை சாப்பிட்டா மிருகம் ஆயிடுவோம். ஓகே, அப்ப நம்ம சரக்கு அடிச்சா
நம்மளோட சிறுமூளை வேலை செய்யாம நம்ம பகுத்தறிவு பறி போய் மிருகமாக வாய்ப்பு இருக்கு.
அப்போ மிருகம் ஆயிடுவோமா? நான் காந்தி தாத்தா புச்சு புச்சா சொல்லிட்டு குழப்பிட்டு போய்கிற.
காந்தி மனுஷன மனுஷனா வாழணும்னு சொன்னாரா? அவ்வளவுதானா? கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணி, என்ன கண்ணு, காந்திய பத்தி என்ன சொன்ன? சத்தியம் அகிம்சை அவ்வளவுதானா? மாமிச சாப்பிடக்கூடாது, மது அருந்த கூடாது, இன்னும் எவ்வளவோ இருக்கு. சும்மா எம்எல்ஏ ஏறக்கூடாது. காந்திய பத்தி தெரியலன்னா அவரை பத்தி ஏதாவது புஸ்தகம் வாங்கி படி. கிருஷ்ணவேணி, நாளைக்கு விடியும் போது நீ பார்க்க போறது உதய சூரியனை மட்டும் அல்ல, மாறி போயிருக்கிற தாசியும் தான்.
யாரா இவன்?
உன் பேத்தியோட பாய் ஃப்ரெண்டு.
பாய் ஃப்ரெண்டா?
இந்திராமா ரெண்டு டீ.
என்ன மாமா எப்படி பேசுற? சாப்பிடுற நேரத்துல எதுக்கு டீ? பிரியாணி, அம்மா பிரியாணி.
அடடே, அம்மா பிரியாணி கொடுத்து அனுப்பிச்சாங்களா?
ஆ அம்மா, ஆமா மாமே.
ஆ, பிரியாணினாலே அம்மா கைப்பக்குவம் தான்டா.
ஆ ஆ
குங்குமப்பூ பாதாம் எல்லாம் போட்டு சூ. ஏண்டா காந்தி மேல சத்தியம் பண்ணிருக்கோம் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு.
ஐயோ மறந்துட்டேன் மாமே, சாரி மாமே.
ஏன்டா டேய் ஞாபகப்படுத்த கூடாது? கோட்டுரு நீ சாப்பிடா.
தல அப்ப அந்த குவார்டர்
மிதிச்சுனா ரஸ்கல். அடா அஹிம்ச. டேய் உனக்கு பிரியாணியை பார்த்தாலே கோட்டை ஞாபகம் வந்துருமா? இடைத்தேர்தல் வந்து உங்களை கெடுத்து வச்சிருக்கடா. ஐயோ ஏன் செல்லம் டெஸ்ட் பண்ண வந்தியா? பாத்தியா அம்மா பிரியாணினா எனக்கு ரொம்ப இஷ்டம், தூக்கி எறிஞ்சிட்டேன். காந்திக்காக கட்சியை பதிவு பண்ண பேப்பரை கொடு, பேப்பரை கொடு.
ரெஜிஸ்ட்ரேஷன் பேப்பர்ஸ்லாம் அப்புறம். மாம்சம் சாப்பிட்றத விட்டுட்டேன். சரி, அப்போ மது விட்டுற முடியுமா?
இப்போ பாரு.
விட்டுற முடியுமா?
மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி. தண்ணி அடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது. பிச்சைமுத்து உடனே போய் அந்த கடையை மூடிடு. ஐயோ தப்பு, ஐயோ டார்ச்சர் பண்றாங்களே, நான் அவஸ்தைப்படுறேன், உனக்கு பாவமா இருக்கா?
அவ பாவண்டா, நமக்கு நிறைய கட்டிங் கொடுத்துருக்காண்டா. காந்தியை நினைச்சுக்கோ.
ஆ மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி, அஹிம்சை வழிப்படி நானே கடையை மூட சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
குவார்டருக்கு ஜிந்தாபாத், கலக்கிற வாட்டருக்கு ஜிந்தாபாத், கட்டிக்கிற சிக்கனுக்கு ஜிந்தாபாத், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், குவார்டருக்கு ஜிந்தாபாத். அண்ணா நீ ஒன்றும் சரக்கு போடலண்ணே,
காந்திக்காக விட்டேன்டா.
ஏண்டா கோட்டுக்கெல்லாம் ஜிந்தாபாத் போட்டு வர விவஸ்தை உனக்கு?
எதுக்கு தலை? இது ஒண்ணு தாண்டா மனுஷனா மனுஷனா வச்சிருக்கு. அதனால தான்டா கடன் வாங்கிட்டு வந்து நான் கட்டிங்க போடுறேன். சரக்கு அவன் கண்டுபிடிச்சானா அவனுக்கு ஜிந்தாபாத்.
பாரு மிச்சமும் தானே வட்டிக்கு வாங்கி கட்டிங் விட்டுனுக்குறான் அவன். கொஞ்சம் நினைச்சு பாரு, ஒரு ஃபுல் பாட்டில் விஸ்கி வாங்கிட்டு வந்து ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டு வந்து சோடா ஊத்தி சிக்கன் பீஸ கடிச்சா சிப்பா சிப்பக் சிப்பா சிப்பக்.
ரெண்டு பாட்டில் சோடா வாங்கி சரக்க ஊத்தி ஐஸ போட்டு ஆட்டி சிப்பாக் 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 சிப்பாக்
நாசமா போனவங்களா நீங்களே என்ன கெடு, ஐயோ கெடுத்துருவீங்கடா. இவன் வேற பக்கத்துல உசு பேசுறான்டா. இன்னையிலிருந்து நீங்களும் என் கூட சேர்ந்து, ஏய் மேல போகாத, சரக்கு பார்த்தாலே நீட்டிக்குதே. ஏய் நீங்களும் சரக்கு அடிக்க கூடாதுடா.
ஐயோ கையில இருந்த குவார்டர் எங்கடா போச்சு?
ஆ இது எப்படி எங்க வந்தது?
சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுறது கிக்கு எனக்கு.
சபாஷ், இது உன் நிஜ முகம். ஒரே ஒரு நாள் கூட உன்னால குடிக்காம இருக்க முடியல. நீ கட்சி ஆரம்பிச்சு இந்த நாட்டை முன்னேத்த போறியா? ஆஃப்டர் ஆல் நீ சொன்ன உன் வார்த்தையவே உன்னால காப்பாத்த முடியல. உனக்கெல்லாம் எதுக்குடா காந்தி? நீ எவ்வளவுதான் முரடனா இருந்தாலும் உனக்குள்ளேயே ஒரு நல்ல மனசு இருக்குன்னு நினைச்சேன். That's so stupid of me. I'm a fool. Mahatma Munnetra Kazhagam. Please, நீ காந்திக்கு மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் உன் சுயநலத்துக்காக அவரை கேவலப்படுத்தாம இரு. உன்னால செத்தாலும் காந்தி ஆக முடியாது. இனி எப்பவும் காந்தி பத்தி பேசாத.
என்னடி ரொம்ப பேசுற? காந்தி படம் போட்டுக்கிட்டா காந்தி மாதிரி ஆயிடுமா? அப்படின்னா இந்த நாட்டை நிறைய காந்திங்க இருக்கணுமே. இல்லையே, நூறு கோடி பேர்ல இவர் ஒருத்தர் தான் மகாத்மாவா இருக்காரு. எல்லா கட்சிக்காரனும் காந்தி யூஸ் பண்ணிக்கிறானுங்க. நான் யூஸ் பண்ணா என்ன தப்பு? வீர எடுத்துருவாங்கடா. காந்தி படத்துக்கு முன்னாலேயே சரக்கு அடிப்பேன், கறி திம்பேன், பொய் சொல்வேன், கண்டவன் அடிப்பேன். இப்பதுல இருந்து என் பேரை தாஸ் காந்தின்னு வச்சுக்கிறேன். என்னடி செய்வ?
ஏய், உன்ன மாதிரி மிருகத்துக்கு காந்திய பத்தி எவ்வளவு சொன்னாலும் மண்டையில ஏறாது.
சாவடிச்சிருவோம், போகணும் அந்த பக்கம்.